Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், Mini Auction தான், KKR தான். எஸ், ரெண்டு டைம் கப்பு ஜெயிச்சவங்க தான். ரைட், அவங்க டீமில் மொத்தம் இருபத்தி மூணு பிளேயர் இருக்காங்க. இப்போ யார் ரீட்டைன் பண்ணணும், யார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு என்னோட அசம்ஷன், என்னோட ப்ரெடிக்ஷனை சொல்கிறேன். காரணத்தோடையும் நான் சொல்கிறேன். ஆச்சா, அதுவும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே ஸ்ரேயஸ் ஐயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் வின்னிங் கேப்டன். அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க தான் ஜெயிச்சாங்க. KKR ஸ்ரேயஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் வெங்கடேஷ் ஐயரை இருபத்தி மூணு கோடிக்கு சைன் பண்ணாங்க. பட் எதுவுமே பண்ண முடியல. க கப்பு ஜெயிக்கலான்னு தான் அவங்க பண்ணாங்க. பட் ஒன்றும் பண்ண முடியல. பணம் எல்லாம் ஒரே ஆளில் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஃபெயில் டு வின் அப்படி தான் சொல்லணும். போன season was not good. And Russell the Muscle age முப்பத்தி ஏழு ஆயிடுச்சு. அவர் இருப்பார், ரிலீஸ் பண்ணுவார், ரீட்டைன் ஆவாரா என்னன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஏன்னா போன சீசன் அவர் ரொம்ப மோசமாக இருந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சரியில்லை. ஏன்னா அவர் மொத்தம் எட்டு விக்கெட் எடுத்தார். Economy rate eleven point ninety four, நூற்றி அறுபத்தேழு ரன் தான் எடுத்தார். Strike rate of one sixty three point seventy two. இதுதான் அவரோட பர்ஃபார்மன்ஸு. கேட்கற பற்றி எல்லாம் பேசுவோம். ஏன்னா ஒரு நேரம் ஏற்பட்டேன்னா எத்தனை நாள் தான் சஞ்சு வச்சுட்டு நீ பேசிகிட்டு இருப்ப, டெய்லி சஞ்சு அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு அப்படின்னாரு கேட்டார். நான் எதுவும் சொல்லப்பா, அவங்க தான் சஞ்சு வச்சுட்டு ரெண்டு டீமு மூணு நாலு டீம் சேர்ந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க, அங்கே போவார் இங்கே போவாருன்னு. சிம்பிள் லாஜிக்காக ஒன்று சொல்லிட்டா, ரிலீஸ் பண்ணிட்டோம் ராஜஸ்தான் ராயல், ஆப்ஷன்லாம் எடுத்துங்க, முடிஞ்சு போச்சு மேட்ரு. அதை விட்டு இங்கே போகிறாரு, அங்கே வர்றாரு, அவர் வருவார், இவர் போகிறாரு, கேஎல் ராகுல் போகிறாரு, சிவம் துபே போகிறாரு, என்ன ரிட்டையர் ஆன மேத்யூ ஹைடன் போகிறாரு. என்னது இது? ஏன் போட்டு இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் குழப்பிக்கிட்டு இருக்கணும்? சரி, அப்படியே போனால் தான் என்ன இப்போ விட்டுருவீங்களா அங்கே மேட்ச் பார்க்குறதா? ஐயோ ஜடேஜா போயிட்டாருப்பா, இனிமேல் நான் மேட்சே பார்க்க மாட்டேன் வாழ்க்கை ஃபுல்லாக. இல்லை இல்லை, பார்க்க தானே போகிறீங்க, மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. யாராவது எங்கே போட்டோம் கத்திரிக்காய் மிஞ்சா சந்தைக்கு வந்து தான் ஆகும். இப்போ ஒரு வாரத்தில் பதினஞ்சாந்தேதி தெரிஞ்சிட போகுது யார் ரீட்டைன் யார் ரிலீஸ்ன்னு. அது போட்டு ஏதோ அதான் ரொம்ப பரீட்சை கூட நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு இவங்க அதை சொன்னார் அதை சொன்னார். ஒருத்தர் உனக்கு சென்ஸே இல்லையான்னு வேற கேட்டார் அவர். ஆமாம், எனக்கு சென்ஸ் இல்லையா, அதாவது என்னமோ நான் தான் அவரை ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. ரசல் வந்தால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயலுக்கு ரசல் தான் மெயின். அவங்க நினச்சிருந்தா சஞ்சுவை கொடுத்துட்டு ரசல் எடுத்துருந்துருக்கலாம். அவர் அப்படியும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்தது. பட் அது ஃபுல் ஸ்விங்கில் போகல. இந்த சிஎஸ்கே வர்சஸ் ராஜஸ்தான் ராயல் மாதிரி ராஜஸ்தான் ராயல் அண்ட் கேகேஆரை. வெங்கடேஷ் இருபத்தி மூணு கோடி ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் பிளேயர் ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ ரீபில்டிங் ப்ராசஸ், திருப்பி டீமை நீங்கள் செட் பண்ணால் தான் குவாலிஃபை ஆகி கப்பு ஜெயிக்கிறத பற்றி யோசிக்கலாம். அதனால் இப்போ எப்படி இருக்கும்னு என்னோட அசம்ஷனை சொல்கிறேன். ரிலீஸ் யார் யாரை பண்ணணும், ஏன் பண்ணணும்னு. And release first and foremost Venkatesh Iyer. ஆமாம், ஏன் ரிலீஸ் பண்ணணும்? இருபத்தி மூணு கோடி, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்தார், பதினோரு மேட்ச் விளையாண்டார், average twenty point seventy eight, strike rate one thirty nine தான் வெங்கடேஷ் ஐயர். ஸோ இதுக்கு எதுக்கு இருபத்தி மூணு கோடி யோசிப்பாங்க இப்போ. அதே மாதிரி மனிஷ் பாண்டேயும் ரிலீஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நைன்டி டூ ரன்ஸ் தான் எடுத்தார் மொத்தமே அவர் விளையாண்டது. எத்தனை மேட்ச் விளையாட தெரியல. நூற்றி நாற்பத்தொன்று ஸ்ட்ரைக் ரேட்டு. அப்புறம் மயங்க் மார்க்கண்டே, உம்ரான் மாலிக், சேட்டன் சக்காரியா இவங்கெல்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணிடலாம். இது இந்தியன் பிளேயரை சொல்கிறேன். ஓவர்சீஸுக்கு வரேன். அவங்ககிட்ட ரஹ்மானுல்லா குர்பாஸ் விக்கெட் கீப்பர் இருக்கார். அஞ்சு மேட்ச் தான் விளையாண்டார், எழுபத்தி நாலு ரன் எடுத்தார், ஸ்ட்ரைக் ரேட்டை ஒன் தேர்ட்டி நைன். அவரு ரிலீஸ் பண்ணுவாங்க ஓவர்சீஸ் பிளேயரை. அப்புறம் மொயின் அலி, எஸ், ஆறு விக்கெட் தான் எடுத்தார் அவர், allrounder, eight point five economy rate, but அஞ்சு ரன் தான் ஆஸ் அ பேட்ஸ்மேனை ஸ்கோர் பண்ணது. Strike rate of thirty five point seventy one. C C S K விட்டு போனோன்னா யூட்டிலிட்டி எவ்வளோ எப்படி இருக்குது மொயின் அலி இது அவ்வளோதான்.
அப்புறம் ரோவ்மன் பவால் அவங்களும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். ஒரு மேட்சுக்காக எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து ஒருத்தர் கூப்பிட்டு வச்சிருக்கீங்க? வேறு எங்கேயா போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸ்ட்ரைக் ரேட் ஹண்ட்ரட், அஞ்சு ரன் தான் எடுத்தார். அஞ்சு பால் விளையாண்டார், அஞ்சு ரன் எடுத்தார். அப்புறம் ஆண்ட்ரூச் நோக்கியா, அவர் இன்ஜுரி ப்ரோனர், ஏதோ வரேன் வரல, அங்கே போகிறேன், ஃப்ளைட்டு பிடிச்சிட்டேன், அந்த வேலை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருப்பார் தவிர ஃபுல் பதினாலு மேட்ச் விளையாண்டதா எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால் பெட்டர் அவர் ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ அப்போ யார் தான் ரீட்டைன் பண்ணணும்? ஓகே, மொத்தம் இருபத்தி மூணு பிளேயர் இருக்காங்களா? இவங்க ரீட்டைன் இப்படி தான் இருக்கும். அஜிங்க்யா ரஹானே ரீட்டைன் பண்ணுங்கள். Captain material very good. போன சீசன் முந்நூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சார். Strike rate one forty seven point thirty three, மூணு ஃபிஃப்டி அடிச்சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் ச வந்து சஞ்சு சாம்சனுக்கு ட்ரேட் பண்ணுறது கூட பேச்சு அடிபட்டுது டெல்லி கேபிட்டல்ஸு. அதே மாதிரி வெங்கடேஷ் ஐயரை அமுச்சிட்டு சஞ்சு சாம்சன் எடுத்துக்கலாம்னு கூட இருந்தது. யாருமே வெங்கடேஷ் இருபத்தி மூணு கோடிகளாம் எடுக்க மாட்டாங்க, அதனால் வேணான்ட்டாங்க பிறகு. இது வேறு சைட் பை சைடு ஓடுது. பட் வந்து ஜாஸ்தி பேசுறது ஜடேஜா அண்ட் சஞ்சு சாம்சன் கூட யாரோ நாலஞ்சு பேர் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே அம்பேரும் சேர்த்து அமுச்சு விட்ருங்க ஜடேஜா கூட. Anyway jokes apart, retain Ajinkya Rahane சொன்னேன்னா அப்புறம் ரசல் த மசில் என்னதான் போன சீசன் பேடாக இருந்தாலும் அவர் ஒரு இம்பாக்ட் பிளேயர். எனி டே பதினாலு மேட்ச்சில் ஒரு நாலஞ்சு மேட்ச் கண்டிப்பாக ஜெயிக்க வச்சு கொடுத்துருவாரு. பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும். போலிங்கில் வந்து ஒரு ஷார்ட் ரன் அப்பில் தான் போடுவாரா? இதில் எங்கே ஸ்பீடாக வரும்போது குட் லென்த்தை ரைஸ் பண்ண புஸ் இப்படி போவோம், புஸ்க்குன்னு இப்படி போவோம். குட் லென்த்தில் ரைஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை ஷார்ட் ரன் அப்பில். Because ஒரு ஷோல்டர் பவர். அதான் ரசல் த மசில். பேட் பண்ணும்போது சரி நூற்றி இருபது மீட்டர் சிக்ஸ் ஆகட்டும், போலிங் போடும்போது ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வருதுன்னா ஷோல்டர் பவர். ஸோ டெஃபினட்டாக அவரை ரீட்டைன் பண்ணுவாங்க. Sunil Narine also very utility, open கூட பண்ணுவார் அவர். ஓப்பன் போ பண்ணி அப்படின்னா போன சீசன் இரநூத்தி நாற்பத்தாறு ரன் அடிச்சார், strike rate of one seventy, பன்னெண்டு விக்கெட் எடுத்தார். Economy rate of seven point eight zero, அது ரொம்ப முக்கியம். எக்கனாமி ரேட் தான் இங்கே செவன் பாயிண்ட் எயிட் ஜீரோ. அப்புறம் ரிங்கு சிங் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. இரநூத்தி ஆறு ரன் எடுத்தார், strike rate of one fifty three போன சீசன். குவிண்டன் டிகாக் அவர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக சீரீஸ் நடந்தது, South Africa one day T டுவெண்ட்டில், அதெல்லாம் மனுஷன் கலக்கிட்டார் போட்டு டமால் டிமில் அடிச்சாரா. So they may think second thought இருக்கும், ஓகே குவிண்டன் டிகாக்கை வச்சுக்கிட்டு குர்பேஸை ரிலீஸ் பண்ணி விட்ருவோம், கீப்பர் கீப்பர் ஆச்சு, ஓப்பனர் ஓப்பனர் ஆச்சு. குவிண்டன் டிகாக் போன சீசன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுத்தார், ஸ்ட்ரைக் ரேட்டை ஒன் டுவெண்ட்டி நைன் தான், ஒரே ஒரு ஃபிஃப்டி அது போன சீசன். ஆனால் கரண்ட்லி is in form, அதுதான் பார்க்கணும். இப்போ ரெண்டு சீசன் முன்னாடி மூணு சீசன் முன்னாடி அப்படி இப்படிலாம் வச்சால வேலைக்கு ஆகாது. வருண் சக்கரவர்த்தி கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. பதினேழு wicket, economy rate of seven point six six. Eden கார்டனில் வெட்டு பாலை வந்து செகண்ட் ஹாஃப் வந்து டியூ இருக்கும், வெட்டு பால்லேயே அவர் போடு போடுவார்னா இவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக வருண் சக்கரவர்த்தி இருப்பார். அப்புறம் ஹர்ஷித் ராணா, அவர் இன்டர்நேஷ்னல் அவர் விளையாடுறா. போன சீசன் பதினஞ்சு wicket, economy rate of ten point eighteen, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், டெத் ஓவரில் எல்லாருக்கும் அடி விழுவர் தான். அதே ரகு வன்ஷி முந்நூறு ரன் எடுத்தார், strike rate of one thirty nine, our return பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரமன் தீப் சிங் அவர் கம்மியாக தான் எடுத்தார், பட் எப்போதுமே யூட்டிலிட்டி பிளேயர், இம்பாக்ட் பிளேயராக அந்த பிளேயராக எப்படி வேணால் யூஸ் பண்ணிப்பாங்க. நாற்பத்தேழு run, strike rate of one thirty four தான். தேவைப்பட்ட ஒன்று ரெண்டு ஓவர் கூட போட்டு கொடுப்பாரு. ஸ்பென்சர் ஜான்சன் ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்தார், eleven point seventy three. So அநேகமாக அவர் ரிலீஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ரீட்டர்னாக ரிலீஸாக எனக்கு டவுட் பண்ணி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரீட்டைன் பண்ணுமா ரிலீஸ் பண்ணுமா?
ஒரே ஒரு விக்கெட் தான், eleven point seventy three economy rate. அப்புறம் வைபவ் அரோரா, இந்தியன் ஃபாஸ்ட் பாலர் கண்டிப்பாக வேணும், ரீட்டைன் பண்ணுவாங்க. பதினேழு விக்கெட் எடுத்தார் அவர், economy rate of ten point one one. Death ஓவரில் அடி உள்ளவர் தான் ஃபாஸ்ட் பாலருக்கு. எட்ஜ் ஆகி போய்டும், மிட் விக்கெட்டில் ட்ரை பண்ணுவாங்க, எட்ஜ் ஆகி ஃபைவ் தேர்ட் மேன் போவோம், கவர் ட்ரை பண்ணுவாங்க, இன்சைட் எட்ஜ் ஆகி ஃபைன் லெக்கில் போவோம். அப்படி வர்றது அந்த ஃபாஸ்ட் பாலருக்கு ஏக்கச்சக்க ரன்ஸு. ஸோ மொத்தத்தில் என்ன கேட்டால் இதுதான் என்னோட ரிலீஸ் அண்ட் ரீட்டைன். ரசல் தம்மாசல் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இவரை பொறுத்த வரைக்கும் it matters அவ்வளோ. அவர் இவர் ஒன்றும் நிறைய ஃப்ரான்ச்சைஸிலாம் விளையாடல, விளையாடி டயர்டாகிறதுக்கு ஒன்று ரெண்டு ஃப்ரான்ச்சைஸி தான் விளையாடுறாரு. அதெல்லாம் டெஃபினட்டாக அவர் ரீட்டைன் பண்ணுவாங்க. அவர் க்ரௌட் புல்லர் வேறு, பிக் ஹிட்டர் வேறு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா இதுதான் என்னோட ரிலீஸ் அண்ட் ரீட்டைன். உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். புரிய பார்த்த like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.